வரைக்குமான ஒரு தப்சீர் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு கேப்பில் பார்த்துருக்கோம். சரி, அங்கேருந்து இன்ஷால்லா ஒம்போதுலேருந்து மீதி இருக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து இன்ஷால்லா முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பார்ப்போம். இந்த யூசுப் சூராவுடைய அந்த இதை பொறுத்த வரைக்கும் நம்ம போன தடவை என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையான ஒரு ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பேசக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவுடைய பின்னணி என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல போய் என்ன பண்ணுறாங்க, பனி இஸ்ராயலை சேர்ந்தவர்கள் போய் வந்து கேட்க சொல்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பனி இஸ்ராயல்கள் எகிப்தில் எப்படி வந்தாங்க, இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகளான பனி இஸ்ராயல்கள் எகிப்தில் எப்படி வந்தாங்க, இதற்கான விளக்கத்தை கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த விளக்கம் வந்து அல்லாஹ் வந்து சொல்கிறான். இது சூறா வந்து ஒட்டு மொத்தமாக இறங்கின சூறான்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சூறா வந்து நூறு நூற்றி சில்லற வசனங்களும் ஒரே காலகட்டத்தில் ஒரே பேட்சில் இறக்கப்பட்ட ஒரு சூறா இது. அப்போ இந்த விஷயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது அந்த கதையும் சொல்கிறான் அல்லாஹ், இந்த சூறாவுடைய அந்த யூசுப் நபியுடைய அந்த வரலாறையும் சொல்கிறான். ப்ளஸ் அதன் மூலமாக பனி இஸ்ராயல்களுக்கும் உபதேசம் செய்யப்படுது. ப்ளஸ் அதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் உணர்த்தப்படுது. ப்ளஸ் வரக்கூடிய உம்மத்து, வரக்கூடிய மனித குலத்திற்கும் இதில் நேர்வழி வந்து அல்லாஹ் டிசைன் பண்ணுறான். இப்போ நம்ம கதை கேட்டோம்னா அந்த கதையில் எந்த பாயிண்ட்டை சொல்லணும்னு இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு உமர் சீரிஸ் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு தான். வாழ்க்கை வரலாறுல எதை காட்ட போகிறோன்னு வேணும்ல. அப்போ அவங்க சில காட்சிகளை செலக்ட் பண்ணி அதை காட்டியிருக்காங்க. இப்போ நாம் எடுத்திருந்தோம் வேறு மாதிரி காமிச்சிருப்போம், இன்னொருத்தர் எடுத்தாங்கன்னா வேறு மாதிரி காமிப்பாங்க. அப்போ அல்லாஹ் வந்து யூசுப் நபியுடைய வாழ்க்கையிலிருந்து எந்தெந்த பகுதியை எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரே கல்ல பல மாங்க அடிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் மட்டுமே அல்லாஹ் எடுத்து டச் பண்ணுறான். அப்போது இதில் வந்து யூசுப் நபியுடைய சூரா, யூசுப் நபியுடைய வாழ்க்கை ஒரு பக்கம், அதை அல்லாஹ் விளக்கக்கூடிய அந்த அழகு இருக்குல்ல அது ஒரு பக்கம். ஸோ அந்த அடிப்படையில் இதில் வந்து ஏராளமான படிப்பினை இருக்குன்னு சொல்லி கூட அல்லாஹ் சொல்கிறான். இது அவங்க தான் கேட்டாங்கிறதுக்கு அதுலேயே நம்ம போன இதில் சொல்லியிருந்தோம். அந்த சூறாலேயே ஆரம்ப வசனங்களில் அதில் வந்து அவங்க கேள்வி கேட்டதுக்கு பதில் தான் இது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம் பார்ப்போம். அவருடைய சகோதரர்கள் தமக்கிடையே கூறினார்கள், யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம்மை விட நம் தந்தைக்கு மிக பிரியமானவர்களாக இருக்கின்றனர். ஆயினும் நாம் தாம் அதிக எண்ணிக்கையுள்ள ஒரு குழுவாக இருக்கின்றோம். நிச்சயமாக நம் தந்தை பெரும் தவறில் இருக்கிறார். பன்னெண்டாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனம். அவங்க என்ன சொல்கிறாங்க, யூசுப் நபியுடைய சகோதரர்கள் பேசுகிறாங்க. என்னன்னு பேசுகிறாங்க, யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம்மை விட நமது தந்தைக்கு மிக பிரியமானவர்களாக இருக்கிறாங்க. நம்ம அப்பாவுக்கு யாக்கூப் நபிக்கு யார் பிரியமானவர்களாக இருக்காங்க, யூசுப் நபியும் அவருடைய சகோதரர் பேர் என்ன சொல்லப்படும் தப்சீர்கள்ல புன்யாமீன். புன்யாமீனும் யூசுஃபும் யாக்கூப் நபிக்கு ரொம்ப பிரியமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னு இது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு லாஜிக் படி இது என்ன இருக்குது, தவறாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, நாம் தான் அதிக எண்ணிக்கையுள்ள ஒரு குழுவினராக இருக்கிறோம், நாம தான் பெரிய நம்பரில் இருக்கோம். கிட்டத்தட்ட பதினோரு மகன்கள் ஆண் வாரிசுகள் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இருக்கோம், அப்போ எங்கள் ஃபே அவங்கள ஃபேமிலி இருக்கும், அப்போ அவங்க தான் ஒரு பெரிய கூட்டமாக இருக்கும். அப்போது இப்படி பெரிய கூட்டமாக இருக்கக்கூடிய நம்மளை விரும்பாமல் சின்னதாக ரெண்டே பேர், ரெண்டு பேருமே பலவீனமாக இருக்கக்கூடிய இவர்களை வந்து தந்தை விரும்புகிறாரு. இப்படி விரும்பியதன் காரணமாக தந்தை என்ன இருக்கிறாரு, பெரிய ஒரு தவறான ஒரு சிந்தனையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து சப் இது புரிஞ்சுக்கணும். முதல்ல அவங்களுடைய இந்த ஃபேமிலியுடைய ஸ்ட்ரக்சர் புரிஞ்சுக்கணும்.
யாக்கூப் நபிக்கு ஒரு மனைவி வழியாக பிறந்தவர்கள் இந்த பதினோரு பேர். யூசுப் நபியும் புன்யாமீனும் யார்? இன்னொரு மனைவிக்கு பிறந்தவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேட்ச் மாதிரி, இவங்க பதினோரு பேர் ஒரு பேட்ச் மாதிரி. அப்போது இந்த ரெண்டு தரப்புலையும் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆர்குமெண்ட் வைக்கிற ஆர்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஆர்குமெண்ட் தான் துனியா ரீதியாக. என்ன ஒரு ஆர்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலம் எடுத்துங்க, அந்த காலகட்டத்தில் மனித வளம் தான் மிகப்பெரிய சொத்து. யாருக்கு வந்து செல்வம், மக்கள் செல்வம் அதிகமாக இருக்கும் அவன் தான் பெரிய ஒரு பணக்கார மாதிரி. அப்போ அந்த காலகட்டத்தில் மதிப்பும் மனுஷனுக்கு எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பெரிய ஆள்பலம் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஆள் ஊருக்குள்ளே. ஊருக்குள்ளே எந்த குடும்பம் பெரிய குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்ட நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களோ அவங்க தான் பெரிய குடும்பம். அப்போ அதே பார்த்தீங்கன்னா அந்த ராஜாக்கள் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி பெருசாகி பெருசாகி என்ன ஆயிரும், மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இப்படி நம்பர் ஆயிரும். அதே தான் அந்த பனி இஸ்ரா இதில் இந்த மக்காவாசிகளில் பார்த்தீங்கன்னா இந்த குளம் குளமும் பாங்க பாருங்க, இந்த அப்துல் ஷம்ஸ்னு ஒரு குளம் இருக்குது. அது என்ன, அது அது ஒரு ஃபேமிலி தான் அது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பனு ஹாஷிம் அது என்னது, ஹாஷிமுடைய ஃபேமிலி அது. அப்போ ஒவ்வொரு குடும்பமும் இப்போ இங்கே நம்மளே பார்க்கலாம்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபேமிலியே பெருசாயிருச்சுன்னு வைங்க. இப்போ நம்ம நாம இப்போ நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேமிலி ஒரு பெருசாயிரும், நம்ம பசங்க, நம்மளுடைய நம்ம மாமா மச்சான், இப்படியே அந்த சர்க்கிள் பெருசாயிரும். பத்திரிக்கை வைக்கும்போது நம்ம லிஸ்ட் எடுப்போம், இல்லை இதுலேயே ஐம்பது பேர் தருவான், இந்த வகையில் ஒரு ஐம்பது பேர் தருவான், இப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளே ஒரு ஆட்சியெல்லாம் பெருசாக கிடையாது, ஒரு சிஸ்டமு ஒரு கவர்மெண்ட்டு அதெல்லாம் பெருசாக கிடையாது. அவங்கவுங்க இருக்கிற நிலப்பகுதிகளில் வாழ்ந்துக்குவாங்க. வேலைக்கு பெருசாக எவனும் அடுத்தவங்க காட்டில் போயெல்லாம் வேலை செய்ய மாட்டான். சம்பளத்துக்கு எதுக்கு போவான்? நிலம் அவன்கிட்டே இருக்கும்போது அவன் எதுக்கு விவசாய வேலைக்கு கூலி வேலைக்கு போவான்? கூலி வேலைக்கெல்லாம் யாரும் அவ்வளோ பெருசாலாம் போக மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு நிலத்தில் வேலை செய்யணும்னா என்ன வேணும்? ஆட்கள் தேவைப்படும். அப்போ ஆட்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க தான் பெரிய விவசாயி. உங்கள் பசங்களே இருக்கணும். ஒருத்தன் கதிரை இருப்பான், ஒருத்தன் அதை பண்ணுவான், ஒருத்தன் போய் விதை வாங்கிட்டு வருவான். இப்போ இந்த வேலை செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு மேன் பவர் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய செல்வந்தராகவும் இருப்பீங்க, உங்களுக்கு பெரிய இதாகவும் இருக்கும். அப்போ பெரிய கூட்டத்தை தான் எல்லாருமே சார்ந்திருப்பாங்க. அப்போ அதைத்தான் அவர் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, யாகூப் நபி இப்படி வந்து நம்மளை வந்து விரும்ப மாட்டேங்கிறாரு, நாம் பெரிய கூட்டமாக இருக்கோம். இப்போ இந்த பதினோரு பேர் ஒரு பேட்சாக இருக்கும்போது, இந்த மனைவியுடைய குழந்தைகள் ஒரு பேட்சாக இருக்கும்போது யார் மேலே அதிகமாக இவர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும், நம்ம மேலே பண்ணணும், ஆனால் அங்கே பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இப்ராஹிம் நபியுடைய ரெண்டு மகன்களுக்கும் இது அப்படியே பொருந்தும். ரெண்டு உம்மத்தை கற்பனை பண்ணிங்க. ஒரு பக்கம் இவங்க ஃபுல்லாக யார், பனி இஸ்ராயல்கள், அந்த பெரிய கூட்டம், பாரம்பரியமாக நீண்ட காலமாக அந்த வாழையடி வாழையாக அவங்க மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்டவர்கள் யார், இப்ராஹிம் நபியுடைய இந்த மகனுடைய வாரிசுகள், யாகூப் நபியுடைய இந்த வாரிசுகள். அதே இந்த பக்கம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட ஒரு அனாதை குழந்தை யார், இப்ராஹிம் நபியுடைய இன்னொரு மகன் யார், இஸ்மாயில் நபி. அவங்க ஒரு அனாதையாக வளர்றாங்க. அப்பாவுடைய அந்த அரவணைப்பு கூட கிடையாது, எந்த ஒரு வரலாற்று பின்னணியும் கிடையாது, பெரிய பெரிய எந்த ஒரு அறிவு, என்ன சொல்கிறது, அறிவு சார்ந்த எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் வாழக்கூடிய ஒருத்தர். அப்போ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா பலவீனமாக இருக்கக்கூடியவர்னு வச்சுங்களேன். இப்போ இங்கேயும் கற்பனை பண்ணிங்க, யூசுப் நபி பலவீனமாக இருக்காரு, இந்த பக்கம் பலம் கொண்ட கூட்டம், இந்த பக்கமும் என்ன ரசூல்லா பலவீனமாக இருக்காங்க, இப்ராஹிம் நபியோட இந்த வாரிசுக்கு அரபுகள், இந்த பக்கம் பனி இஸ்ராயல்கள் மிக பலம் கொண்டவர்களாக இருக்காங்க. அப்போ அல்லாவுக்கு வந்து யார் விருப்பமானவங்களா ஆயிட்டாங்க? இப்போ இந்த அரபுகள் வந்து விருப்பமானவங்களாகி இப்போ என்ன பண்ணிட்டான், இறை தூதரா அல்லாஹ் செலக்ட் பண்ணிட்டான். இந்த பெரிய கூட்டத்திலிருந்து அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், நம்பிக்கையை வந்து என்ன பண்ணிட்டான், நம்பிக்கை வைக்கல, இவங்க மேலே அந்த நிராசை அடைஞ்சிட்டான் அல்லாஹ். இவங்களை கொண்டு இனி வேலை வாங்க முடியாது, இந்த பெரிய கூட்டம் வேலைக்காகாது, ஏன்னா இவங்களுடைய அந்த கேரக்டர் என்ன ஆயிருச்சு, கரப்ட் ஆயிருச்சு. அதே தான் இங்கேயும் இந்த பதினோரு மகன்களை ஏன் வந்து யாக்கூப் நபி வந்து வெறுக்கிறாங்க, ஏன் வெறுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணம் வந்து நல்லா இல்லை. அப்போ ஒரு நல்ல அப்பா வந்து யார் பயனளிக்காங்க, யார் வந்து நிறைய சம்பாரிச்சு போடுவாங்கன்னுலாம் பார்க்க மாட்டான். ஒரு பையன் ஒரு நல்ல அப்பா இருக்கிறாரு, ஒரு பையன் வந்து நேர்மையாக சம்பாரிச்சு மூட்டை தூக்கி ஒரு நாளைக்கு நூறுரூவா இரநூறுவா கொண்டு வரான், இன்னொரு பையன் பிக் பாக்கெட் அடிக்கிறான், கை நிறைய காசு எடுத்துகிட்டு வரான். நல்ல அப்பா யாரை விரும்பணும், யார் நிறைய காசு கொடுத்தா அவனையே விரும்புவாங்க, அப்படி விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கேரக்டர் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த பதினோரு பேருடைய கேரக்டர் எப்படிப்பட்டதாக இருக்குது, மோசமானதாக இருக்குது. இப்போ அதே தான் அல்லாஹ் இங்கேயும் எடுத்துங்க, பனி இஸ்ராயல்களுடைய குணம் எப்படி ஆயிடுச்சு, அதுதான் பக்ரால் அல்லாஹ் பட்டியலே போடுறான், பனி இஸ்ராயல்கள் இப்படி பண்ணாங்க, அந்த குற்றப்பத்திரிகையை அவங்கள பற்றி வாசிக்கிறான் அல்லாஹ். அப்போது அல்லாஹ்வுடைய அந்த தகுதி, அல்லாஹ் வந்து ஒரு நேசத்தை செலக்ட் பண்ணுறான் அப்படின்னா அந்த தகுதி எந்த அடிப்படையில் கொண்டது, இறையச்சத்தை அடிப்படையில் கொண்டது, நல்ல ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது. அதே தான் யாக்கூப் நபியும் வந்து பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இறை தூதராக எனவே யூசுஃபை கொன்று விடுங்கள். என்ன பண்ணுங்க, யூசுஃபை கொன்று விடுங்கள் அல்லது அவரை எங்காவது கொண்டு போய் வீசி விடுங்கள். இவ்வாறு செய்தால்தான் உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கம் மட்டும் திரும்பும், மேலும் இதன் பின்னர் நீங்கள் நல்ல மனிதர்களாக மாறிவிடுவீர்கள். அதில் வந்து இவங்க ஐடியா பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூசுஃபை கொன்றுங்க அல்லது எங்காவது கொண்டு போய் வீசுங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று யூசுஃபை கொன்றுங்க, இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் வீசிடுங்க. இப்படி செஞ்சால் என்ன ஆயிரும் அப்படின்னா உங்களுடைய தந்தையின் கவனம் ஒரு பக்கமாக ஆயிரும், வெறும் உங்களை மட்டும்தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணுவாருங்கிறாங்க. அப்போ இதே திருட்டுத்தனம் என்ன பண்ணுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனா வந்தோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பனி இஸ்ராயல்கள் என்ன பண்ணுறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மிஷனை கொலாப்ஸ் பண்ண பார்க்குறாங்க. என்னென்ன சதி திட்டம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறாங்க. முடியாத பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, கொல்லவும் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இந்த ஃபித் இந்த அந்த திருட்டுத்தனம் பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. அப்புறம் அதை பண்ணிட்டு அதுக்கு அவங்க என்ன கணக்கு போடுறாங்க, இருக்கிறதே ஒரே உம்மத்தாக இருந்தால் இப்போ என்ன ஆயிரும், அந்த உம்மத்து மேலே தானே பாசம் வந்து வரும். இப்போ அதே தான் கிட்டத்தட்ட இப்லீஸும் வந்து இதே சப்ஜெக்ட் தான். ஒரே படைப்பாக அவன் இருந்தான், ஜின்னா இருந்தான், எந்த ஒரு பிரச்சனையும் அவனுக்கு இல்லை. அது இப்லீஸுக்கும் மேட்ச் ஆகுது பாருங்க சம்பவம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரே ஒரு சமுதாயமாக இருந்தான், நல்லா இருந்தான். இப்போ புதுசாக பிறந்த ஆதம் வந்து இப்போ பிரச்சனை. அதே தான் யூசுப் பிறக்காத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, புதுசாக பிறந்த யூசுஃப் பிரச்சனை. அதே இப்லீஸுக்கும் அதே தான், ஜின்களுக்கும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தது. மனிதனாக ஒரு மனிதர்கள் உள்ள என்ட்ரி கொடுத்த உடனே அவங்களுக்கு இஷ்யூ கிரியேட் ஆகுது. இப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மனிதர்களுக்கு எதிரியாக மாறிடுறாங்க. இப்போ யூசுப் நபி பிறந்தவுடனே என்ன பண்ணிடுறாங்க, இந்த சகோதரர்கள் யூசுஃபுக்கு எதிரியாக மாறிடுறாங்க. இப்போ ஹிலாஃபத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவொடனே பனி இஸ்ராயல்கள் என்ன பண்ணிடுறாங்க, இஸ் இஸ்லாம் யாருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரியாக மாறிடுறாங்க. அப்போ இந்த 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 பகைமை இருக்குல்ல, எப்படி கிரியேட் ஆகுதுன்னு பாருங்க.
அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படி செஞ்சால் கவனம் வந்து ஒரு பக்கம் ஆயிரும், இனிமேல் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டு, ஏன் அதுக்கு தௌபா செஞ்சு திருந்தி அப்படி போய் அல்லாஹ்வுடைய அன்பையோ யாக்கூப் நபியுடைய அன்பையோ பெற முடியும் இல்லை. அப்படி போகிறதுக்கு பதிலாக இவங்களுடைய புத்தி எப்படி சொல்லுது அப்படின்னா இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கொன்னுட்டு அதுக்கப்புறம் தௌபா பண்ணிக்கலாம். எப்படி ஒரு பாவம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் என்ன பண்ணிடலாம், தௌபா செஞ்சிடலாங்கிறேன். அப்போ இதில் இவங்களுக்கு அந்த நஃப்ஸு எப்படிப்பட்டதான் இவங்களுக்கு மாறிடுச்சு பாருங்க. ஒரு மிகப்பெரிய பாவம் எது, கொலை செய்கிறது. கொலை செய்யக்கூடிய ஒரு பாவத்தை இவங்க என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப அற்பமாக நினைக்கிறாங்க. இப்போ இது இன்னைக்கு வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மதவாதிகள் இன்னைக்கு வந்து இந்த மதத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு இயங்குறாங்க இல்லையா. இப்போ அந்த மதவாதிகளுடைய அந்த, நான் சொல்கிறது எல்லா மதத்தையுமே குறிக்கும், முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, இந்த வணக்க வழிபாடுகள் அதோடைய அந்த இதில் மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நற்குணங்களையும் நல்ல பண்புகளையும் நல்ல கேரக்டரையும் ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டவங்க எல்லாருமே பாருங்கள் எல்லா மதத்திலையுமே இருப்பாங்க. இவங்க எல்லாருமே பாருங்கள் மனிதர்கள் விஷயத்தில் துணிஞ்சு பாவங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பரிகாரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் பண்ணிட்டு வந்துடுவாங்க. எல்லாம் பெரிய பெரிய அரசியல்வாதி பாருங்க, மிகப்பெரிய ஒரு மக்கள் விரோத முடிவுகள் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் நின்றுருப்பான். அதை பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பயே மீடியாலையும் அடிபடும், திருப்பதியில் இவர் சென்றார், திருப்பதியில் அவர் சென்றார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பண்ணால் அது டேலி ஆயிரும்னு அவங்க நம்புறாங்க. மத குருமார்களும் என்ன சொல்றாங்க, டேலி ஆயிருங்கிறாங்க. இப்போ நமக்கும் சொல்லி தரப்படுதா, ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கும் நடுவில் பாவங்கள் செஞ்சால் எல்லாமே இதாயிரும்ட்டு அதெல்லாம் பண்ணிக்கப்படும். அது எப்போ, எந்த எந்த பாவங்கள், மனிதர்களுக்கு இழைக்கக்கூடிய பாவங்கள் ஒரு ஜும்மாலேருந்து இன்னொரு ஜும்மாவுக்குள்ள மன்னிக்கப்படுமா? உம்ரா செஞ்சுட்டு வந்தால் அந்த உம்ராவுக்கு இன்னொரு உம்ராவுக்கு மத்தியில் இருக்கிற பாவங்கள் மன்னிக்கப்படுமா? இல்லை ஹஜ்ஜு செஞ்சால் அன்று பிறந்த பாலகன் ஆயிடுவானா? ஷஹீதானாலே ஆக முடியாது. மனிதர்கள் விஷயத்தில் நீங்கள் தீங்கு இழைச்சிங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய நீங்கள் நன்மை செஞ்சாலும் அந்த தீமை இது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் கணக்கு பதில் சொல்லியே ஆகணும். இதே அண்டர் எஸ்டிமேட் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, கணக்கு போடுறாங்க. இவங்க பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம திருந்திடலாங்கிறேன். இது அதுக்கப்புறம் திருந்திடலாம் அப்படிங்கிறது இது என்ன, இது ஷைத்தானுடைய தூண்டுதல். ஷைத்தான் அவங்களுக்கு கொடுத்த ஒரு யோசனை. இந்த யோசனை மட்டும் அவங்க கொடுக்கலன்னு வச்சுங்களேன், இந்த பாவத்தை அவங்க செய்ய மாட்டாங்க. எப்பயுமே ஷைத்தானு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண வைப்பான். நம்ம வந்து செய்யறது ஒரு நல்ல காரியத்துக்காகத்தான். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஜமாத்துகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் பார்த்தீங்கன்னா வரம்பு மீறி இட்டு கட்டியெல்லாம் நிறைய பேர் இவங்களே பேசுவாங்க. ஒரு ஜமாத்தை டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக இவங்களே என்ன பண்ணுவாங்க, இட்டு கட்டி ஒரு குற்றச்சாட்டை உருவாக்கி அவங்க மேலே திணிப்பாங்க. கேட்டால் அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க மைண்டில் என்ன நினைக்கும் அப்படின்னா, நம்ம ஜமாத்து இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கு, நாம செய்யறதன் காரணமாக நம்ம ஜமாத்து வலுப்பெறும், ஸோ நல்லதுக்காக நாம் இப்படி ஒரு தந்திரத்தை ஏற்பாடு பண்ணுறோம், இப்படி தான் அவங்களுக்கு தோணும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபித்னா ஃபசாதுகள் பண்ணிட்டு நிறைய பெரிய பெரிய அவதூறுகள் பாவங்கள் இப்படிலாம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு இருக்கிறதாவும் நினச்சிக்குவாங்க. ப்ளஸ் என்ன, நாம தான் இதில் கரெக்டாக இருக்கோமே, அடிப்படையில் கரெக்டாக இருக்குமே, நாம தான் வந்து தௌஹீதில் கரெக்டாக இருக்கோம், நாம தான் வந்து ரசூல்லா மேலே இருக்கிற முஹப்பத்தில் கரெக்டாக இருக்கிறோம், நாம தான் அகீதால கரெக்டாக இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சிந்தனை நமக்கு கொடுத்துருவான். பெரிய பெரிய பாவங்கள் நன்மையின் பேரால செய்வாங்க. இப்போ இதிலே உதாரணத்துக்கு கூட எடுத்தீங்கன்னா, இப்போ இதே எடுத்துங்க, மிகப்பெரிய லெவலில் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரத்தம் ஓட்டப்படுது. எங்கே? ஹிஜாஸில் ரத்தம் ஓட்டப்படுது. ஹிஜாஸில் ரத்தம் ஓட்டுறது பாவமா இல்லையா?
அல்லாஹ் என்ன சொல்கிறான்? காபத்துல்லால படையெடுத்துட்டு வரலாமா? கூடாதுங்கிறான். ஆனால் அதை எதன் பேரால் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க? நாங்கள் ஷிர்கை ஒழிக்க போகிறோம், நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நாங்கள் இணை வைப்பை ஒழிக்க போகிறோம். அப்போ இணை வைப்பை ஒழிப்பதற்கு கத்தி தான் வழிமுறையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியை கொண்டு இணை வைப்பை ஒழிச்சாங்களா? கத்தியை எடுத்துட்டு போய் கழுத்தை சீவிருங்க, இணை யார் இணை வைக்கிறானோ அவனை கொன்றுங்க, இணை வைப்பு அழிஞ்சிரும். இது ஒரு ஃபார்மெட்டா? இது பிரச்சாரத்தின் மூலமாக அழிக்கணும். அதை அழிக்கவே முடியலனாலும் சரி, தொடர்ச்சியாக நீங்கள் பிரச்சாரம் தான் பண்ணணும். அப்போ அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டத்தை வந்து முஸ்லீம்கள் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஹரமுக்குள்ள படையெடுத்துட்டு போறது தவறா சரியா? தவறு. அப்போ அந்த தவறை எந்த அடிப்படையில் நீங்கள் சரி கண்டீங்கன்னா தௌஹீது காப்பாத்திரும், இது நமக்கு டேலி பண்ணும். என்ன எங்க நோக்கத்தை பாருங்க. அப்ப இவங்களுடைய நோக்கமும் என்ன? யாக்கூப் நபியுடைய அன்பை பெறணும். அப்ப நோக்கம் வந்து நல்லதா வச்சுக்கிட்டு வழிமுறைகள் என்ன பண்றாங்க? தவறான வழிமுறையை கையாளுறாங்க. அப்போ இந்த என்ன இவங்க முடிவு எடுக்கிறாங்க? யாக்கூப் நபியுடைய அன்பு பெறணும், அதற்குண்டான வழிமுறை என்னவா எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்கூப் நபிக்கு பிடிச்ச மாதிரி நடந்து நல்ல நற்குணங்களை வளர்த்திக்கிட்டு அவருடைய உபதேசங்களை கேட்டு, இப்படி இல்லை யூசுஃபை காலி பண்ணிட்டு யாக்கூப் நபியுடைய அன்பை பெறணும் அப்படிங்கிற அந்த வழிமுறை எடுக்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்து இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற இந்த போராட்டமே என்ன? முஸ்லீம்களை என்னைக்கு எப்படியாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் தரம் தாழ்த்தி வச்சிடணும். அதற்காக தான் என்ன பண்ணுறாங்க? விபச்சாரத்தை அவுத்து விட்றாங்க. விபச்சாரம் எதுக்காக? குரானுடைய ஒரு வெப்சைட்டு நீங்கள் திறந்தீங்கன்னா கூட இன்னைக்கு விபச்சாரம் ஆப் வந்து ஆப் வந்து டவுன் இதுக்கு வருது, விளம்பரம் வருது. அப்போ விபச்சாரம் வந்து இப்போ பயான் வெப்சைட்லாம் போனீங்கனாலே அங்கே தான் என்ன ஆகுது, ஜாஸ்தியாக வந்து விபச்சாரத்தை வந்து தவிர்த்து வருவாங்க. அதுதான் அல்லாஹ் குரான்லேயே சொல்கிறான், மூமின்களிடத்திலேயே விபச்சாரம் பரவ வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறான். இப்போ அது டார்கெட்டே யார்? இவங்க உருவாக்குன எல்லா டார்கெட்டுமே யாருன்னா நாம தான். இவங்க கரெக்ட் ஆயிடணும், எப்படியாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் இவங்க தரம் தாழ்ந்து போயிடணும் அப்படின்னு அந்த ஒரு பணம் இதை வந்து இவங்க வந்து மேற்கொள்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களில் ஒருவர் கூறினார். இப்போ முடிவு பண்ணுறாங்க, அவங்கள கொன்றுங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யார்? யூசுஃபுடைய அந்த சகோதரர்கள்லேருந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, யூசுஃபை கொன்று விடாதீர்கள், நீங்கள் ஏதேனும் செய்துதான் ஆக வேண்டும் என்று இருந்தால் அவரை ஆழமானதொரு கிணற்றில் போட்டு விடுங்கள், அவ்வழியே வந்து போகும் பயணிகளில் எவரேனும் அவரை வெளியே எடுத்து கொண்டு போகக்கூடும். என்ன சொல்கிறாங்க? அவங்க கொண்டாடாதீங்க, அவர் மனசாட்சி கொஞ்சமாவது இருக்குது இது ஒருத்தருக்கு. அவர் என்னங்கிறார், கொல்ற அளவுக்கு போகாதீங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ குறைஷிகள் எடுத்துங்க, அதில் உத்துபா வந்து எப்படி இருக்கிறாரு? அபுஜஹில் அளவுக்கு மரக்கலண்டு போல. அபுஜஹில் ரொம்ப இதாக இடக்காவே பண்ணுறான், எல்லாமே இடைஞ்சலாவே பண்ணுறான். இவர் என்ன பண்ணுறாரு? போய் பேசி பார்க்குறாரு, நிறைய பண்ணுறாருல. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறார். இது மாதிரி ஆள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஃபிரௌனுக்கு பக்கத்தில் கூட இப்படிப்பட்ட ஆள் இருப்பாங்க. நல்லவங்க எப்பயுமே, அதாவது கொஞ்சம் கெட்டவங்களே அந்த பெர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறவங்க எங்கே இருப்பாங்க? அங்கே கூட இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாரு, இந்த மனசாட்சி அவருக்கு வந்து என்ன பண்ணுது, உறுத்துது. அப்போ இதாவது செய்யுங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி அப்படின்னு சொல்லி இவருடைய அந்த ஐடியா வந்து ஏற்றுக்கிறாங்க. இந்த திட்டத்தின்படி தம் தந்தையிடம் சென்று அவர்கள் கேட்டார்கள், எங்கள் தந்தையே, நாங்கள் யூசுஃபின் நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருக்கும் நிலையில் அவர் விஷயத்தில் நீங்கள் எங்களை நம்பாமல் இருக்க என்ன காரணம் சொல்கிறாங்க.
அதாவது இதுக்கு பின்னாடி பாருங்க கன்வர்சேஷன் போயிருக்கு, அது காரணம் இந்த குர்ஆனுடைய அந்த ஸ்டைலும் இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இருக்கிறது தான் புரிஞ்சுக்குவோம் அப்படின்னா அப்போ இவங்க கேட்டது எங்கே இருக்குது? யூசுஃப் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டது இல்லை. எடுத்தோன்னே என்ன ஆகுது, இவங்க கேட்டிருக்காங்க, அதுக்கு யூசுப் நபி மறுத்திருக்கிறாரு, இவங்க மேலே சந்தேகப்படும் விதமாக மறுத்திருக்கிறாரு. அதற்கு ரிப்ளை இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன எங்கள் மேலே டவுட் படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ப மாட்டேங்கிறாங்க யூசுப் நபியுடைய அப்பா யாக்கூப் நபி. அதுக்கப்புறம் அவர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து அனுப்புங்க, எங்கள் மேலே நம்பாமல் இருக்காதீங்க, நாங்கள் அவங்களோட நல்ல நல்லது நினைக்கக்கூடியவங்கிறாங்க. நாளை எங்களுடன் அவரை அனுப்பி வையுங்கள், அவர் உண்டு மகிழ்ந்து விளையாடட்டும், அவரை பாதுகாத்திட நாங்கள் இருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு தந்தை கூறினார், நீங்கள் அவரை அழைத்து செல்வது என்னை கவலையில் ஆழ்த்துகிறது. மேலும் நீங்கள் அவர் விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கும்போது அவரை ஓநாய் அடித்து தின்று விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். இல்லை சொல்றாங்க, நீங்க கூட்டிட்டு போறதே எனக்கு கவலையா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த குழந்தைய கைக்குள்ளேயே வச்சு வளர்த்திருக்கிறாங்க. யார? யூசுப் நபியை கைக்குள்ளேயே வச்சு வளர்த்திருக்காங்க. வெளி வெளி உலகத்தை அவங்க பார்க்கவே விட்டதில்லை. அப்போ ஒரு நாளுடைய வேலை தானே இது, ஒரு நாள் தான் விளையாடுறதுக்கு வெளியே கூப்பிடுறாங்க. அப்போ விளையாடுறதுக்கு ஒரு நாள் இத்தனை வருஷம் அனுப்பல அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை வருஷமா அந்த குழந்தைய பொத்தி பொத்தி வளர்த்துறாங்கன்னு அர்த்தம். இப்போ அந்த மாதிரி வளர்த்திருக்காங்க. ஒரு நாள் கூட என்கிட்ட என்னை விட்டு இவன் பிரிஞ்சது கிடையாது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் அவரை அழைத்து செல்வது என்னை கவலையில் ஆழ்த்துகிறது, என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிட்டு போனாலே எனக்கு வந்து அது கவலை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கூடுதலாக ஒரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டு ஏதாவது ஓநாய்க்கு பிடிச்சிட்டு போயிருச்சுன்னா என்ன, அந்த விவசாய நிலங்களில் பொறுத்த வரைக்கும் ஓநாய்கள் நிறைய சுற்றிட்டு இருக்கும். இந்த ஆட்டு மந்தை அதுக்கெல்லாம் வரும். அப்போ ஓநாய் வந்து குழந்தையும் பிடிச்சிட்டு போகும், ஆட்டையும் பிடிச்சிட்டு போகும். அப்போ அதை வந்து அவங்க சொல்கிறாங்க, ஓநாய் இருக்கிற பகுதி இந்த பகுதியில் இப்போ நீங்கள் பாலைவனத்தில் போனீங்கனால ஓநாய்கள் சார்வசாதாரணமாக சுற்றிட்டு இருக்கும். அதற்கு அவர்கள், நாங்கள் ஒரு குழுவாக இருக்கும்போது அவரை ஓநாய் தின்று விடுமானால் நிச்சயமாக நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்களாக அல்லவா ஆகிவிடுவோம் என்று பதில் கூறினார்கள். அது எப்படி நாங்கள் விட்டுருவோம், நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கும், இந்த கூட்டமாக இருந்தால் ஓநாய் வராதில்லை. அவங்க டெக்னிக்கலாக சொல்லி புரிய வைக்கிறாங்க. சொல்லிட்டு இவ்வாறு வற்புறுத்தி அவரை அழைத்து சென்று ஒரு ஆழமான கிணற்றில் போட்டுவிட வேண்டும் என அவர்கள் முடிவு செய்தார்கள். எடுத்துட்டு போய் என்ன பண்றாங்க, ஒரு கிணறு செலக்ட் பண்ணிட்டாங்க. எந்த கிணறு, பெரிய கிணறு, எந்த கிணறு, மெயின் ரோட்ல இருக்கிற கிணறு, அதையும் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்களுடைய டார்கெட் என்ன, கிணத்துல போட்டா யூசுப் நபி சத்தம் போட்டு ஹெல்ப்பு கூப்பிட்டு வெளியே வந்து மறுபடியும் வீட்டுக்கு வரக்கூடாது. போடுற கிணறு எப்படிப்பட்டதாக இருக்கணும், தூக்கிட்டு வெளியூர்காரங்க போறாங்க. அப்போ ஹைவேல இருக்கக்கூடிய ஒரு கிணறுல போடணும். டவுன் பஞ்சாயத்து ரோட்லையோ, நம்ம கணக்குக்கு சொல்கிறேன், பஞ்சாயத்து ரோட்லையோ இல்லை வில்லேஜ் ரோட்லையோ இதில் போட்டோம்னா பையன் திரும்பி வீட்டுக்கு வந்துடுவான். கொண்டு போய் என்ஹெச்சில் கொண்டு போய் போட்டுட்டு வரணும். அப்போ அந்த மாதிரி ஒரு கிணறை செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே கிணறும் இருக்கும்ல. அந்த காலத்தில் என்ன கிணறுங்களா என்னென்னா சேவையாக தோண்டி வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா வழி வழியத்தில் அந்த பிரயாணம் பண்ணுறதுக்கு கூட்டம் வரும். அப்போ ஒரு பெரிய மனுஷன், ஒரு நல்ல மனிதர்னா என்ன பண்ணுவார் அந்த காலத்தில், கிணறை வெட்டி வைப்பார். அதுதான் நன்மையில் வரும்ல சதகத்துல் ஜாரியால. அப்போ வழியில் வந்து கிணறு அப்படி வச்சு வெட்டி வச்ச கிணறு தான் எது, பத்ருடைய கிணறு. பத்ரு என்னது, இந்த கிணறு என்னது, வழி பிரயாணிகளுக்கு பயன் தரக்கூடிய ஒரு கிணறு தான் பத்ருடைய கிணறு. அந்த கிணறு இருக்கிறதுனாலே தான் சண்டை அங்கே நடக்குது. பத்ரு நடக்கிறதுக்கு காரணமே என்ன, அங்கே கிணறு இருக்க போய் தான் அந்த கிணறு தான் சென்டர். அப்போ அதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படி ஒரு கிணறை இவங்க செலக்ட் பண்ணியாச்சு. அவர்கள் வற்புறுத்தி ஆழமான கிணற்றில் போட்டுவிட வேண்டும் என அவர்கள் முடிவு செய்தார்கள். அப்போது நாம் யூசுஃபுக்கு அறிவித்தோம், ஒரு காலம் வரும், அப்போது அவர்கள் தங்களுடைய இந்த செயல்களின் விளைவுகளை அறியாதிருக்கும் நிலையில் நீர் அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பீர். இப்போ கிணறுல போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் யூசுப் நபிகிட்ட அல்லாஹ் என்ன பண்றான்? வஹிய மூலமாக செய்தி வந்து அறிவிக்கிறான். என்ன சொல்றான்? ஒரு காலம் வரும், அமைதியா இருங்க, பொறுமை. அல்லாஹ் வந்து அவரை இஸ்திகாமத் பண்றான். நீங்க அமைதியா இருங்க, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வர்ற வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க. இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியல, இவங்க என்ன செஞ்சாங்கங்கிற அந்த செயல் இவங்களுக்கே தெரியலங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் மீனிங்ல வந்து அல்லாஹ் பேசுறான். இவங்க செஞ்சது என்ன பெரிய வேலைங்க. இப்போ இப்போ உதாரணத்துக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு யூசுப் நபிக்கு சாதகமான விஷயமா பாதகமான விஷயமா? கிணறுல தூக்கி இவங்க போட்டாங்க இல்லையா? யூசுப் நபிக்கு இதன் மூலமாக சாதகம் நடந்ததா பாதகம் நடந்ததா? சாதகம் தான் நடந்தது. ஏன்னா யூசுப் நபிய விஷயத்துல அல்லாஹ் யூசுப் நபிக்கு முதல்ல காட்டுற கனவு பாருங்க. என்ன கனவு அல்லாஹ் காட்டுறான்? யூசுப் நபிக்கு பதினோரு சகோதரர்களும் சஜிதா செய்கிறாங்க. இந்த சஜிதாங்கிறது என்ன? ஆட்சி தலைவராக யூசுப் நபி உட்காடுறாங்க. அவங்களுக்கு.